He does, she does, it does. சரிங்களா? He goes, she goes, it goes. இல்லையா? This bus goes to Chennai, this bus goes to Coimbatore, அந்த மாதிரி. ஸோ இன்னைக்கு அந்த ஹீக்கு நம்ம வாக்கியங்கள் ஹீயை வச்சு அமைக்க போகிறோம். ஹீக்கு அவன், அவர், இவன், இவர். He plays chess with me. He plays chess with me. Maximum பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்போக்கனுக்கு இந்த பிளேஸ்க்கு அப்புறம் செஸ் நவுன் வரும். அந்த மீன்றது ப்ரோனவுன், ஐனுடைய ஆப்ஜெக்ட் ப்ரோனவுன் மீ ப்ரோனவுன் வரும். அதுக்கப்புறம் அட்வர்ப். அட்வர்ப் ஆர்டர் மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறோம். How, where, how, where, when. He plays chess with me. இல்லையா? நல்லா, nicely, in my house, daily. இதுக்கு Tamil அர்த்தம், அவர் தினமும் என் வீட்டில் அருமையாக என்னுடன் செஸ் விளையாடுகிறார். ஸோ அப்படியே தமிழில் இருக்கிறதுக்கு நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணால் இங்கிலீஷில் வாக்கை அமையாது. நம்ம சிம்பிள் கான்செப்ட் என்ன மைண்டில் வச்சுக்கலாம்னா, இது வந்து சப்ஜெக்ட், இது பிளேஸ் வேர்பு, இது ஆப்ஜெக்ட். இந்த ஆப்ஜெக்டில் என்ன வரும்னா நவுன் வரும், ப்ரோனவுன் வரும். அப்புறம் அந்த மூணுமே அட்வர்ப். இது மூணும் பார்த்தோம்னா அட்வர்ப். அட்வர்ப்னுடைய order how, where, when. So அதை நம்ம ஃபில்அப் பண்ணால் போதும். இப்போ இந்த ஹவ் இல்லை அப்படின்னா இன் my house அது மட்டும் சொல்லலாம். இதுவும் இல்லையா தினைக்குன்னா டெய்லி. ஸோ அந்த பின்னாடி he plays chess with me nicely, அது ஒன்று மட்டும்தான் அந்த தகவல் சொல்லலாம். He plays chess in my house, அது மட்டும் தகவல் இருந்தால் சொல்லலாம். He plays chess with me daily, தினைக்குன்றது இருந்தால் அந்த டெய்லி. நம்ம என்ன பண்ணலாம்னா அந்த டெய்லி முன்னாடி கூட போட்டுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த ஆர்டர் நம்ம ஃபாலோ பண்ணால் பயப்பட வேண்டியதில்லை. நம்ம சென்டென்ஸ் அமைக்கிறதுல தப்பு பண்ணிடுவோன்ற அந்த பயமே நமக்கு தேவையில்லை. We can get rid of that fear. We are quite confident you will understand this. அடுத்தது இதை நம்ம ரப் பண்ணிட்டு இதுக்கு மட்டும் கொஷின் ஃபார்ம் பண்ணலாம். இந்த பிளேஸ் எப்படி பிரிக்கிறோம்? Does plus play.
ஒண்ணுமே இல்லைங்க. கொஷனுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா சிம்பிள் லாஜிக். இந்த பிளஸ் இடத்துல சப்ஜெக்ட், சப்ஜெக்ட்ல என்னென்ன வரும்? இந்த டஸ் வந்து he she மட்டுக்கு தான் வரும். He she இட்டுக்கு மட்டும்தான் வரும். பிளேஸ் எப்படி பிரிக்கிறோம் இங்க பாருங்க. Does plus play. Question form பண்றதுக்கு இந்த பிளஸ் இடத்துல நம்ம சப்ஜெக்ட் போட்டுறோம். இப்போ ஆனா இருந்தா டஸ் he play chess, உன்னுடன் உங்களுடன் வித் you. அவங்க விளையாடுறாங்களா? டஸ் இந்த பிளஸ் இடத்துல ஷீ போட்டு பிளே. அவங்க விளையாடுறாங்களா? விளையாடுறது உண்டா? விளையாடுவது உண்டா? இதுக்கெல்லாம் டஸ் பிளஸ் இடத்துல ஷீ போட்டு பிளே. கிளியருங்களா? இது புரியுதா? ரொம்ப ஈஸி, ஒன்றுமே செய்ய வேண்டாம். நம்ம இந்த ப்ளஸ் இடத்துல சப்ஜெக்ட் போட்டால் முடிஞ்சு போட்டு. இப்போது டாக் இருக்கு, அது இட்டு. Does your dog play with you daily? சரிங்களா? ஒன்று வந்து பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட் எழுதிட்டோம், அடுத்தது பாசிட்டிவ் எஸ் ஆகணும். டஸ் சப்ஜெக்ட், இந்த ஹீ உள்ளார வந்துடும். Does he play? ஏன் பிளேஸ் வராதுன்னா இந்த பிளேஸ்ல இருக்க டஸ் தான் வெளியே வந்துச்சு, அதனால பிளே மட்டும்தான் வரும். Does he play chess? பின்னாடி ஃபில் இந்த பிளாங்க்ஸ் பண்ணலாம். With you, with him, with her, pair with Aravind sir. சரிங்களா? அடுத்தது நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட். டஸ்ல not சேர்ந்தா doesn't. He doesn't play chess. He doesn't play chessனா our chess விளையாடுறதில்ல. இந்த இங்கிலீஷ் லாங்குவேஜ் கூட பார்த்தீங்கன்னா அந்த செஸ் விளையாடுறவங்களுக்கு உங்களுக்கு தெரியும். அந்த ஒவ்வொரு இந்த காயின் மாதிரி இருக்கும் பாருங்க, கிங்கு, குவீன், ஹார்ஸ் இல்லையா, அந்த சிப்பாய், இதெல்லாம் அதனுடைய மூமெண்ட் நமக்கு தெரியும். அது மூமெண்ட் தெரிஞ்சால் அந்த கேம் நல்லா விளையாடலாம். அதே மாதிரி நமக்கு இந்த கிராமர் தெரிஞ்சால் கண்டிப்பாக spoken english ஈஸியாக வந்துடும். தொடர்ந்து இதை பார்த்து நோட் பண்ணிவிட்டு ப்ராக்டிஸ் பண்ணணும். அடுத்து இந்த இடத்துல டசன்ட் வெளியே வரும். Doesn't he play chess? 1 2 3 4. இது வந்து பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட், பாசிட்டிவ் எஸ் ஆகணும். நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட், நெகட்டிவ் எஸ் ஆகணும். 2ல் 5. இந்த செஸ்ஸுக்கு பதிலாக கேள்வி என்ன கேட்கலாம்? வாட் கேட்கலாம். அந்த வாட்டை முன்னாடி கொண்டா நம்ம போட்டுடணும். வாட் கேம்ன்ற போது what game does he play அல்லது what does he play அப்படின்னு கேட்கலாம். What does he play?
What does he பிளேனா அவர் என்ன விளையாடுறது உண்டு. பெரியவர். சின்ன பையனாக இருந்தால் அவன் என்ன விளையாடுறது உண்டு அல்லது அவன் என்ன விளையாடுகிறான், இப்படி வரும். சரிங்களா? அடுத்தது நெகட்டிவ்க்கு பார்த்தோம்னா 4ல் 6, சிம்பிள் லாஜிக். 4ல் 6 ஒய் போட்டால் முடிஞ்சு போச்சு. Why doesn't he play செஸ்னா அவன் ஏன் செஸ் விளையாடுறதில்லை, அவர் ஏன் செஸ் விளையாடுறதில்லை. இப்போ எழுதுறோம் பாருங்க. Why doesn't he play chess? Why doesn't he play chessனா அவன் ஏன் விளையாடுறதில்லை, அவர் ஏன் விளையாடுறதில்லை. இப்போ ஷீக்கு she sings. சரிங்களா? ஷீ சிங்ஸ்னா அவங்க பாடுறது உண்டு. என்ன பாடுறது உண்டு? பக்தி பாடலுக்கு டிவோஷனல் சாங்ஸ் போட்டுக்கலாம். சினிமா பாட்டுக்கு சினி சாங்ஸ். ஜென்ரலாக பாட்டுக்கு அவங்க பாட்டு பாடுறது உண்டு. She sings songs. சிங்னா பாடு, ஷீன்றனால டஸ் போட்டிருக்கோம், அதனால அந்த எஸ் வந்திருக்கு. இந்த இடத்துல சாங்னா பாட்டு, பாடல்கள் சாங்ஸ் ஆகிடும். She sings songs. அவங்கள் லேடி, அவங்க இல்லை அவங்கள் அவர், அதான் லேடிக்கு வந்து அவள் அவங்க சொல்கிறோம். அவங்க பாட்டு பாடுறது உண்டு.